இன்றைக்கி நம்ம வீடியோவில் கடாரங்காய் ஊறுகாய் எப்படி செய்யலாம் பார்க்கலாம். இந்த கெடாரங்காய் பார்த்தீங்கன்னாக்கா எலுமிச்சம்பழத்தில் ஒரு வெரைட்டி தான் இது. இது வந்து எலுமிச்சம்பழத்துலேயே புளிப்பு அதிகமாக இருக்கும். கொஞ்சம் இது பழமாக இருக்குது, காயாக இருந்தாலும் செய்யலாம். இது மாதிரி கட் பண்ணி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். அதில் உள்ள விதைகள்லாம் முடிஞ்ச அளவுக்கு எடுத்துருங்க. விதை வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண நமக்கு அதெல்லாம் எடுத்துடலாம். எல்லாத்தையும் முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவு வருதோ அதெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு ஊறுகாய் பீஸ் தேவையோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பெருசாக இருந்தால் ஊறாது. அதனால் நான் இந்த சைஸில் கட் பண்ணியிருக்கேன். எல்லா பீஸையும் இதே மாதிரி கட் நான் காமிச்சிருக்க சைஸில் கட் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இல்லை உங்களுக்கு இதோட கொஞ்சம் பெருசாக வேணாலும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நான் கட் பண்ணிடுறேன். இந்த விதைகள் இல்லாமல் நான் அதுமாரி எடுத்துடுறேன். ஒரு பழம் எனக்கு இவ்வளோ இருந்துச்சு. இன்னொரு பழம் பார்த்திங்கன்னா இந்த அளவு இருந்துச்சு. ஒரு பழத்தில் நிறைய விதை இருந்துச்சு, ஒரு பழத்தில் விதை ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. பாருங்கள், ஒரு பழத்துலேயே இவ்வளோ விதை இருந்துச்சு எனக்கு. ஆனால் ஒரு பழத்தில் விதையே இல்லாமல் ஒரு 4-5 விதை தான் இந்த பழத்தில் இருந்துச்சு. இப்போ ரெண்டு பழத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். ஏன்னா உப்பு வந்து ஊறுகாய்க்கு இது ரொம்ப புளிப்பு அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் உப்பு நிறைய தேவைப்படும். இதுக்கு நான் 2 பிடி அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். ஊறுகாய்க்கு எப்போவுமே உப்பு நிறைய சேர்த்து தான் உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். நல்லா உப்பு சேர்த்துட்டு கலரி விட்டுடலாம். நல்லா குலுக்கி விடுங்க அப்பப்போ. இது ஒரு நாள் ஃபுல்லாக ஊறணும், வெயிலில் வைக்க தேவையில்லை. மூடி போட்டு அப்படியே வச்சிடலாம். அலுமினிய பாத்திரத்துலையோ சில்வர்லேயோ வச்சிங்கனாக்கா அரிச்சிடும். அதனால் இந்த மாதிரி கண்ணாடியிலையோ இல்லை பீங்கான்லேயோ வைங்க. பாருங்கள், இப்போ மறுநாள் ஆயிடுச்சு. ஒரு நாள் ஊறின பிறகு இந்த மாதிரி கம்மியாக இருக்குது. கம்மியான பிறகு இப்போ நம்ம தாளிச்சிடலாம். இப்போ ஒரு அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் அப்படிலாம் கடலெண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நீங்கள் சேர்த்துட்டு கொஞ்சம் இதுக்கு ரொம்ப நம்ம வந்து நார்மலாக நம்ம மாங்காய் ஊறுகாய்க்கெல்லாம் போகிற அளவுக்கு இது எண்ணெய் தேவைப்படாது. நான் 2 டீஸ்பூன் கடுகு, 2 டீஸ்பூன் வெந்தயம் லேசாக வறுத்துட்டு நல்லா பவுடராக நுணுக்கி வச்சுருக்கேன். நான் ஏற்கனவே ஊறுகாய்க்கு நுணுக்கு நல்லா அதை மீதி வச்சுருக்கேன் நான். இதுக்கு நான் இப்போ எடுத்துருக்கிறது 2 டீஸ்பூன் கடுகு, 2 டீஸ்பூன் வந்து வெந்தயம் சரியாக இருக்கும். இப்போ எண்ணெயில் நல்லா ஹீட்டான பிறகு கடுகு தாளிச்சிடலாம். தாளிச்சிட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருந்த ஊறுகாய் எல்லாத்தையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். தண்ணி நிறையா தான் நின்றுச்சுது, அப்படி சேர்த்து தண்ணியோடு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். சேர்த்து இதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம இப்போ இடித்து வச்சோம் இல்லையா கடுகு வெந்தய பொடி, அதையும் இது கூட நம்ம சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் ஆகட்டும். தண்ணியாக தான் அடியில் இருக்குது. தண்ணியெல்லாம் நமக்கு வேகும் போது வற்றிடும். நமக்கு பாருங்கள் இவ்வளோ தண்ணி இருக்குது. இப்போ இதுக்கு நான் மிளகாய் தூள் தான் ஒரு 25 கிராம் அளவுக்கு நான் எடுத்துருக்கேன் நான். அந்த மிளகாய்த்தூள் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த வாயில் வச்சு பார்த்தீங்கன்னா காரம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா இதில் புளிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்ம எலுமிச்சை பழத்துலாம் இவ்வளோ இருக்காது. எனக்கு பத்தாத நாள் திரும்பவும் நான் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டேன் நான். காரமாக தாங்க இருந்துச்சு. இப்போயே ஓரளவு கட்டியாகிடுச்சுது. பாருங்கள், எண்ணெய் லைஸாக ஓரங்கள்லாம் பிரிஞ்சு ஆரம்பிச்சு பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம் இதுக்கு. நல்லா நீங்கள் கட்டி பெருங்காயம் இருந்துச்சுனாக்கா வறுத்துட்டு நுணுக்கி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கட்டி பெருங்காயம் இல்லைன்றதால தூள் பெருங்காயம் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். பாருங்கள், எண்ணெய் நல்லா ஓரம்லாம் பிரிஞ்சு வந்துச்சு. ஒரு 10 நிமிஷம் வதக்கினாலே நல்லா வந்து கெட்டியாகிடும். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சுது பாருங்கள், சூப்பராக.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அடியில் பார்க்கும்போது அந்த ஃபஸ்ட் தண்ணியாக இருந்துச்சுன்னா தண்ணி இல்லாமல் இப்போ நல்லா கெட்டியாகிடுச்சு. ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது. உங்களுக்கு பூண்டு தேவை அப்படின்னாக்கா நீங்கள் ஃபஸ்ட்டு கடுகு தாளிச்சுன்னு எண்ணெயில் வேணால் வதக்கிக்கலாம். நீங்கள் அந்த எண்ணெய் ஃபுல்லாக பாருங்கள், சூப்பராக பிரிஞ்சு வந்துருச்சு இது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம் இந்த ஸ்டேஜில். நான் இதில் வந்து கொஞ்சம் வெல்லம் சேர்க்கறதுக்காக, எனக்கு வெல்லம் சேர்த்தா அந்தளவு பிடிக்காது, இது ரொம்ப புளிப்பாக இருக்குன்னா சரி எல்லோரும் இதுக்கு வெல்லம் சேர்த்தா நல்லா இருக்குன்னு சொன்னதுனால நான் இது வரைக்கும் சேர்த்தது கிடையாது. இன்றைக்கி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டே ரெண்டு கரண்டி அளவுக்கு மட்டும் ஊறுகாய் எடுத்து நான் வெல்லம் அதில் இன்றைக்கி சேர்க்குறேன். வெல்லம் பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒரு சின்ன கட்டி அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கிட்டேன். இதுக்கு அவ்வளோ வெல்லம் சேர்த்தாலுமே இது பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த அளவு நான் வெல்லம் சேர்த்தேன் நான். இது ஒரு 2 டீஸ்பூன் துருவின பிறகு பார்த்தா 2 டீஸ்பூன் 3 டீஸ்பூன் அளவுக்கு இருக்கும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷம் இது சிம்மில் வச்சு கொதிக்க வைங்க. ஏன்னா அந்த வெல்லம் வந்து கரைஞ்சி அந்த பாகு மாதிரி கொஞ்சம் அது மாறணும். அப்படி நம்ம உடனே ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா அந்த ஊறுகாய் சீக்கிரம் கெட்டு போயிடும். இதே மாதிரி நம்ம ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே கொதிக்க வச்சோம்னாக்கா அந்த ஊறுகாய் கெட்டு போகாது. பாருங்கள், இப்போ வெல்லம் சேர்த்த பிறகு நல்லா நல்லா ஷைனிங்காக ஆகிடுச்சு. பார்க்க எல்லாம் பிரிஞ்சு தனியாக வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை ஆற வச்சிடுறேன். நல்லா ஆறின பிறகு ஊறுகாய் எப்போவுமே சில்வர் பாத்திரத்துலேயே வேறு பிளாஸ்டிக்கில் கூட வைக்காதீங்க, மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா அதுலேருந்து வர அந்த புளிப்பாக இருக்கு இல்லையா, அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் உடம்புக்கு கெட்டது. நான் அந்த கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துலேயே அதை ஒரு கண்ணாடி பாட்டில் சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ மீதி இருக்க நிறைய இந்த வெறுமனே வெல்லம் சேர்க்காத ஊறுகாய் வச்சிருந்தேன் இல்லையா, அதை இந்த மாதிரி ஒரு ஜாடியில் போட்டு வச்சுக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். பாருங்கள், நம்மளோட ஊறுகாய் ரெடி ஆச்சு. இது ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.